மீஞ்சூரில் இரண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டிடத்தினை பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ குத்துவிளக்கேற்றி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மீஞ்சூர் பேரூராட்சி மூன்றாவது வார்டில் அரசு ஆதி திராவிடர் நல உயர்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வரும் இந்த பள்ளியில் இட நெருக்கடி காரணமாக இரண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் பன்னிரண்டு வகுப்பறைகள் மற்றும் இரண்டு ஆய்வகங்கள் கொண்ட புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மு வேலு வரவேற்பு அளித்தார். மீஞ்சூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அலெக்சாண்டர் வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சி நிரலை தொகுத்து வழங்கினார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர், திமுக மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வகுப்பறைகளை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் மு பகலவன், பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, மீவி கோதண்டம், ஆரணி அன்புவாணன், மீஞ்சூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ருக்மணி மோகன்ராஜ், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் காசு தமிழுதயன், பொன்னேரி நகர செயலாளர் ரவிக்குமார், வல்லூர் பாது தமிழரசன், பொன்னேரி டாக்டர் மா தீபன், மீஞ்சூர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஜெயலட்சுமி தன்ராஜ், துரைவேல் பாண்டியன், சுகன்யா வெங்கடேசன், ரஜினி, சங்கீதா சேகர், கவிதா சங்கர், அபுபக்கர், வழக்கறிஞர்கள் நித்யகுமார், இளையராஜா, தேவராஜ், சுதாகர், கார்த்திக், சாம்ராஜ், ராஜேஷ், பிரகாஷ், கார்த்திக், ராஜா, கிராம பொதுமக்கள் கதிர்வேல், சுகுமார், அன்பரசு, மோகன்ராஜ், தன்ராஜ், திருப்பதி, ஜோசப், ஞானவேல், ஏழுமலை, ஜோதி அக்கா, தங்கமணி, ஷர்மிளா, சுகன்யா, வெற்றி செல்வி, தட்சிணமூர்த்தி, சீனு, மகேந்திரன், நாகராஜ், சேகர், பாபு, கருணாகரன், முருகானந்தம், சேது, சங்கர், சுரேஷ், முப்புராஜ், மில்லர், மணிமாறன், குமார், தமிழரசு, குரு சாலமன், ரமேஷ், உதயா, ரமேஷ், தமிழரசு, முனுசாமி, வினோத், கபீர், மலர், நாகராஜ், ஆண்ட்ரூஸ், கௌதம், சுரேஷ், பிரகாஷ், வெற்றி, வெங்கடேசன், கார்த்தி, ஒப்பந்ததாரர் ஏழுமலை மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் சங்க நிர்வாகிகள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு நேர்த்தியான ஒரு கட்டிடத்தை நம்முடைய பள்ளிக்கு வழங்கி சற்று முன்னால் சிறப்பாக திறந்து வைத்துள்ளார்கள். அதே போல மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்தில் திருப்பாலைவனம் ஊராட்சியில் சுமார் நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாயில் ஒரு சமுதாய கூடத்தையும் திறந்து வைத்துள்ளார்கள். இந்த இரண்டு சிறப்பான திட்டங்களை கொடுத்து அதை நல்ல முறையில் வேலை முடித்து இன்று மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ள மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாகவும் இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.